Welcome to studio news தற்காம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செங்கோட்டையன், வேலுமணி எல்லாம் களமிறங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் அவங்க தனி அணியாக செயல்பட்டாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இது வெளியே எப்போ தெரிய வரும், உட்கட்சி அந்த குமுறல்கள் இப்போ திரைமறைவில் இருக்குல்ல, இந்த ரிசல்ட்டுக்கு வந்து அப்புறம் தான் தெரிய வரும்ன்றாங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் வந்து மிகப்பெரிய லெவலில் மாற்றம் ஏற்படும் சொல்கிறாங்க. இப்போ சிட்டிங் அமைச்சராக இருக்க ரகுபதி அவர் என்ன சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் கொண்டாட்டும் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட பதவியை வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வர்றாரா இல்லை வேலுமணி வர்றாரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் அவருமே செங்கோட்டையன் தலைமையை தான் விரும்புகிற மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்து இப்போ நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்க மாதிரி வந்து ரகுபதியே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பி விட்டுருக்கு. ஸோ ஓபிஎஸ் ஒரு டீலிங் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், வேலுமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.